Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
ஹிண்டன்பர்க் அறிக்கை 2 நாளாக அதுதான் மிகப்பெரிய அளவில் தேசிய விவாத பொருளாக மாறி இருக்கு. அது என்னன்னா, முதல்ல வந்து எதிர்க்கட்சிகள் இதை கையில் எடுத்தாங்க, இப்போ பாஜக கையில் எடுக்குது. ஹிண்டன்பர்க் அறிக்கையை rahulgandhiக்கும் ஹிண்டன்பர்க் அறிக்கைக்கும் தொடர்பு இருக்குது. இவர் அமெரிக்க தொழிலதிபர் சோரஸுக்கு ஆனால் ஏஜென்ட். rahulgandhi வந்து ஒரு இந்திய தேசபக்தி உடையவர் கிடையாது. அமெரிக்க தொழிலதிபர் சோரஸினுடைய ஒரு ஏஜெண்டாக rahulgandhi செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஸோ ஹிண்டன்பர்க்கு, இந்த rahulgandhi, அமெரிக்க தொழிலதிபர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து நமது இந்திய முதலாளியான அதானியை குறி வச்சு அவமானப்படுத்துகிறாங்க. நம்முடைய பங்குச்சந்தை அமைப்பான செபியை கேவலப்படுத்துகிறாங்க, அதனுடைய புனிதத்தன்மையை அவமானப்படுத்துகிறாங்க. ஸோ இவங்களாம் சாவர்னிட்டிக்கு எதிராக செயல்படுறாங்க, இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படுபவர் தான் rahulgandhi அப்படிங்கிற குற்றச்சாட்டை யாரோ ஒருத்தர் வைக்கல, பாரதிய ஜனதா மூத்த தலைவர் ரவிசங்கர் பிரசாத் வச்சிருக்கார். இதை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து 100க்கு 100 உண்மை.
என்ன உண்மைங்கிறீங்களா?
அவர் உண்மை 100க்கு 100 உண்மை. அவர் சொல்கிறதுல எந்த பொய்யுமே கிடையாது, ஒரு துளி கூட பொய் கிடையாது.
ம்.
ரைட்டா? சோரஸ் என்கிற அமெரிக்க தொழிலதிபர், அவருக்கு 93 வயசாச்சு. ரைட்டா? அவர் இந்தியா கொடுக்குற டார்ச்சர், பிஜேபி கொடுக்குற டார்ச்சர், இது எல்லாமே உண்மைதான். பல நாடுகள் ஆட்சியை மாற்றி அமைக்கிறதுக்கு சோரஸ் போன்றவர்கள் வச்சு அங்கே கரடி வேலை பார்த்து இந்த மாதிரி அறிக்கைகளை கொடுத்து ஹிண்டன்பர்க்குக்கு ஃபண்டு கொடுக்குறதே அந்த சோரஸ் தான். இதெல்லாமே உண்மைதான், 100க்கு 100 இது உண்மைதான். ஆனால் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தன் ஒரு தெருவில் ஒருத்தன் இருக்கான். கெத்தா காரில் போயிட்டு ஒரு 10 செயினை போட்டு 10 பிரேஸ்லெட்டை போட்டு இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கான். அவனோட தொழில் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தாலியை இருக்கிறது தான் அவனோட தொழில். தனியாக போகிற பெண்கள்கிட்ட இருட்டில் தாலியை இருக்கிறது, செயின் பிடுங்கிறது, பர்ஸ் அடிக்கிறது, ஏடிஎம் கார்டில் சீட்டிங் பண்ணுறது, இதுதான் அவனோட வேலை.
செயின் புருங்கிறது,
அப்போ என்ன பண்ணுறான், இவனை எப்படியாவது பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது. பிடிச்சி கொடுத்துட்றாங்க, போலீஸில் பிடிச்சி கொடுத்துறாங்க. இவன் திருடன்றது கன்ஃபார்ம் ஆயிடுது. அப்போ உடனே இவன் என்ன சொல்கிறான், என்னை எப்படி நீ பிடிக்கலாம், அவன் காட்டி கொடுத்ததுனால தானே பிடிச்ச. அப்போ போலீஸுக்கும் அவனுக்கு உடந்த, போலீஸுக்கும் அவனுக்கு லிங்க் இருக்குது, அவன் போலீஸ் உளவாளி, அவன் காட்டி கொடுத்ததுனால தான் என்னை போலீஸ் பிடிச்சதே தவிர இல்லைன்னா என்னை பிடிச்சிருக்கவே முடியாது.
ம்
இவன் தப்பு செய்யலை, நான் தாலியாக இருக்கலை, செயினாக இருக்கலைன்னுலாம் இவன் சொல்ல முடியாது. ஆனால் யாரை சொல்கிறான்னா, யார் போலீஸில் பிடிச்சி கொடுத்தாங்களோ அவனுக்கும் போலீஸில் லிங்க் இருக்குது.
ம்
நீ ஏன்ட்ட மோதிர தைரியம் இல்லாமல் போலீஸில் சொல்லி என்னை பிடிக்க வச்சுருக்க, தனிப்பட்ட முறையில் வந்து நீ என்கிட்ட மோத தயாரா அப்படின்னு ஒரு செயின் அறுப்பு திருடன் கூப்பிட்றான்னா எப்படி இருக்கும்? நான் ஏன்டா வந்து ஓன்ட்ட மோதணும்? ஏன்டா மூணாவது வீட்டு பொம்பளை தாலியை முந்தா நாள் அத்தை, போன வாரம் எய்த்த வீட்டு பொம்பளை தாலி அத்தை, என் கண் முன்னாடியே எல்லாம் நடக்குது. ஆனால் வந்து நீ வந்து நானும் போலீஸும் டையை போட்டு இந்த தெருவுக்கு வந்து பாதகம் ஏற்படுறோம், இந்த தெருவுக்காரன்லாம் போலீஸில் பிடிச்சி கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு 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 பரபரப்பை ஏற்படுத்துகிற.
ம்
நாலாவது வீட்டில் இருக்க என்னைய வந்து போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டான் துரோகி, இவன் இந்த தெருவில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு தாலி ஏற்பு திருடன்னு சொன்னால் எப்படி இருக்குமோ அதுதான் இது. புரியுதா உங்களுக்கு? இதுவும் உண்மைதான், அதுவும் உண்மைதான். இப்போ வந்து என்ன அப்படின்னா, இந்த மானம் கெட்டவர்கள், இவன் ஆட்சியில் இருக்கான்ல, இந்தியா தேசபக்தின்னு எல்லாம் சொல்கிறாங்கல்ல, இந்த சோரஸ்ன்றவன் அமெரிக்காவில் இருக்கான்ல, 93 வயது தொழிலதிபர், இவன் சிஏ ஏஜென்ட்டை அமெரிக்க அரசால் உருவாக்கப்பட்டவன்னு சொல்ல சொல்லுங்கள் நேரடியாக ரவிசங்கர் பிரசாத்தை. நீங்கள் கேர்ஃபுல்லாக வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பாங்க. என்ன வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா, அமெரிக்காவை சேர்ந்த தொழிலதிபர் சோரஸ், இவருக்கு இதுதான் வேலை, இவர் தான் ஹிண்டன்பர்க்குக்கு பணம் கொடுத்து அவனை வந்து வச்சு இந்த மாதிரி ரிசர்ச்லாம் பண்ண சொல்லி பல நாடுகளுக்கு தொல்லை கொடுத்து பல நாட்டோட ஆட்சியை கவிழ்த்திருக்கிறார். ஏன்னா இவர் வந்து இவரோட கைக்கூலியாக ராகுல் செயல்படுறார் அப்படின்னு சொல்கிறேன்ல. சோரஸ் சிஐஏ ஏஜென்ட்டு, சிஐஏஆல் வளர்த்து விடப்பட்ட ஒரு தொழிலதிபர்னு சொல்லி பார்ப்போம். அதானே உண்மை. அமெரிக்க அரசோட கைக்கூலி தானே சோரஸ். அந்த நாட்டுக்காரன் அவன் நாட்டுக்கு தானே கைக்கூலியாக இருப்பான். அப்புறம் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமா கைக்கூலியாக இருப்பான்? சொல்லுங்கள் பார்ப்போம். ஏன் பயப்படுறீங்க? அப்போ இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து அமெரிக்க உளவுத்துறை, அமெரிக்கா வந்து இந்தியாவை நாசப்படுத்தணும்னு நினைக்கிது, அதுக்காக modi அரசை சிதைக்கணும், ஒரு அரசாங்கத்தை சிதைக்கணும்னு நினைக்கிது. இதெல்லாம் மறுக்க முடியாத 100க்கு 100 சிவசங்கர் ரவிசங்கர் சொல்கிற மாதிரி உண்மை. ஏன் உன்னைய கவுத்த முடியும்? நீ நல்லவனாக இருந்தால் உன்னைய கவுத்த முடியுமா? என்னை போலீஸில் பிடிச்சி கொடுக்குன்னு பார்க்குறாங்க, என்னை போலீஸில் பிடிச்சி கொடுக்குன்னு பார்க்குறாங்க, என்னை போலீஸ் நல்லவன் வேணா சொல்லுவான். நான் ஒரு ஐடி கம்பெனியில் ஒரு தெருவில் இருக்கான், ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறான், அவன் ஒய்ஃப் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குது, டீசெண்டாக குழந்தை குட்டியோட அம்மா அப்பாவோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவங்க அப்பா ஒரு ரிட்டையர்டு ஆசிரியர், சம்பளம் வாங்கினாங்க, பென்ஷன் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்தை சேர்ந்தவன் போலீஸ்காரனுக்கு பயப்படுவானா? பயப்பட மாட்டான். அதே ஒரு தாலியாக இருக்கிறவன் வந்து பயப்படுவான், எப்படா நம்ம போலீஸ் தூக்குன்னு போகிற வரன்லாம் பார்த்து இவன் இந்த ஏரியா வரான், இவன் அங்கே ஒருத்தன் நின்றுட்டே இருக்கான் இப்படின்னு பார்க்குறவன் யாராக இருப்பான்னா திருடனாக தான் இருப்பான்.
ம் ம்
திருடன் தானே பார்ப்பான். நல்லவனாக இருந்தால் அவன் டே எவனாக இருந்தால் என்னடா போலீஸ் இருந்தானா ஆர்மியே வரட்டும்டா, சிபிஐ வரட்டும், என்ன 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 பிரச்சனை? எங்கள் அப்பா வாதியார் நேர்மையாக வேலை பார்த்தார், சம்பாதிச்சார். எங்கள் அம்மா டீச்சரு. அந்த காசில் டியூவில் ஒரு வீடை வாங்கினோம் இருக்கோம். என்னைய படிக்க வச்சார். நான் ஐடியில் வேலை பார்க்குறேன், எனக்கு 2 லட்சம் சம்பளம் வாங்குறேன். என் ஒய்ஃப் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்க, அவ ஒரு கார் டியூவில் வாங்கியிருக்கா, நான் ஒரு காரில் டியூவில் வாங்கியிருக்கேன். எல்லா கணக்கு இருக்குது, இன்கம் டேக்ஸ் சப்மிட் பண்ணணும். நான் ஏன்டா பயப்படணும்? செருப்பால் அடிப்பேன் அவனா என்னை வீட்டுக்கு வர சொல்கிறான் அப்படின்னு ஒரு நேர்மையான மனிதன், நியாயமான மனிதன் பேசுவான். இல்லை எங்கள் அப்பா பலசர கடை வச்சு சம்பாரிச்சது நேர்மையாக, அவரே காலையிலேருந்து இப்போ 24 மணி நேரத்தில் 4-5 மணி நேரம் தான் தூங்குவார். அந்த கடையை வச்சு சம்பாரித்து என்னை படிக்க வச்சு என்னை இந்த இடத்துக்கு இந்த வீடை வாங்கியிருக்காரு, இந்த இது இருக்குது, டீ கடை வச்சுருந்தார் எங்கள் அப்பா, ஆட்டோ ஓட்டினார், ஓட்டி என்னங்கள்லாம் படிக்க வச்சார், இன்றைக்கி நல்ல வேலையில் இருக்கேன் நான். என்னை எப்படா போலீஸ் வந்து எதுக்குடா கூப்பிடுதுன்னு சொல்கிறேன். நியாயம் இருக்குது. ஒரு தாலியாக இருக்கக்கூடிய ஒரு பாஸ்டர்டு, புரியுதா? ஒருத்தன் திருட்டு பையன், அவனை எல்லாரும் தான் டார்கெட் போடுவான். இவனை எப்படியாவது தூக்கிடணும், இவன் இந்த ஏரியாலே இருக்கக்கூடாது, இவன் ஆபத்தானவன், இவன் எந்த நேரத்தில் எவன் தாலியாக இருப்பான்னு தெரியாது அப்படின்றவனை பிடிக்கிறாங்க. ஐயோ அப்பான்னு இவன் அலறான். இதுதானே உண்மை. அவன் சிஏ ஏஜெண்டாக இருந்தான்னா, அமெரிக்க அரசாங்கமாக இருந்தான்னா, ஆஸ்திரேலியா அரசாங்கமாக இருந்தானா, யாராக இருந்தால் இவனுக்கு என்ன? நேர்மையானவன் ஏங்க பயப்படணும்? நீ திருட்டு வேலை பண்ணியிருக்கன்றனால உன்னைய மிரட்டி கட்ட பஞ்சாயத்துக்காரன் காசு கேட்குறான். புரியுதா? இப்போ கட்ட பஞ்சாயத்துக்காரன் யார்ட்டங்க போவான்? இப்போ பூர்வீகமாக ஒரு இடம் இருக்குது உங்களுக்கு, ஒரு 5 கிரவுண்டு இடம் இருக்குது, மெயினான கேகே நகரில் இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல வேலையில் இருக்கீங்க, எல்லாம் இருக்கீங்க, இப்போ இதாக இருக்கீங்க. உங்கள் பூர்வீக இடம், உங்கள் அப்பா உங்கள் தாத்தான்னு அப்படியே வந்துட்டு இருக்கு. அந்த இடத்த எவனாவது சீட்டிங் பண்ணான்னா எத்தனை வருஷம் ஆனாலும் மீட்டுடலாம். புரியுதா? இப்போ ஏன்னா இது வந்து இந்த ஆட்சியில் இப்போ டுபாக்கூர் நடக்குது, போன ஆட்சியில் நடந்துச்சுன்னா இந்த ஆட்சியில் மீட்டுடலாம். நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், கேஸுக்கு போகலாம், ஹைகோர்ட்டுக்கு போகலாம், போய் இது உங்கள் இடம்ன்ற டாக்குமெண்ட்டை கொடுத்து அந்த திருடனை விரட்டி விட்டுடலாம். அதே இது சீட்டிங் பண்ண இடமா இருந்துச்சுன்னு வைங்க, உங்களுக்கு இருக்கிற 1.5 2 சென்ட் இடம், பின்னாடி உள்ள புறம்போக்கெல்லாம் உங்கள் அப்பா அந்த காலத்தில் வந்து சீட்டிங் பண்ணி வைக்கிறான். ஒருத்தனோட அப்பன் ஒரு 15 சென்ட் இடத்த புறம்போக்கதை இழுத்து போடுறான், பக்கத்து வீட்டுக்காரன் எடுத்து ஆள் இல்லைன்னு வெளியே போட்டு வச்சுட்டு அதை கொண்டு போய் வைக்கும்போது பாப்பா இன்றைக்கி 5 கோடிக்கு போகுது அதுன்னொன்னே 2 கட்ட பஞ்சாயத்துக்காரன் உள்ளே வருவான். டேய் இங்கே பாரு, பின்னாடி இருக்க இடம் 4.5 ஒரு சென்டு வந்து 50 லட்சத்துக்கு போகுது, நீ 5.5 சென்டை வந்து அடுத்த இடத்த சுட்டு வச்சுருக்க, புறம்போக்கை வளைச்சி போட்டிருக்க, எனக்கு காசு கொடுன்னு வரத்தான் செய்வான். திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரிங்க அது. அப்போ இவங்களுக்கு வந்து தேள் கொட்டினது வந்து திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இவங்களால சொல்ல முடியல. இது அமெரிக்காவோட சதின்னு சொல்லுங்க பார்ப்போம். அமெரிக்கா சதி தான், இந்த நாட்டை சீரழிப்பதற்கு அமெரிக்கா செய்யக்கூடிய சதிதான்றதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா
ஆனால் அதை பாஜக சொல்லாது.
இண்டன்பர்குன்றவன் ஒரு டுபாக்கூர் பாஸ்டர்டுன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஏன்னா அவனை வந்து நியமித்தது அமெரிக்கா சிஐஏவுடைய ஆட்கள்னு தெரிஞ்சது. அங்கே உள்ள தொழிலதிபர்கள் தான் இதுக்கு பேக்கப் பண்ணி.
இது பாஜகவுக்கு தெரியுமா அது?
தெரியாமல் எப்படிங்க தொழில் பண்ணுவான்? எல்லாமே அவங்களுக்கு.
ஆனால் ராகுலை டார்கெட் பண்ணிட்டு மற்ற அதை மட்டும் சொல்லாம.
இப்போ என்ன பண்ணுறாங்க இவங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ வெளிநாட்டுக்காரன் தான் இப்போ நம்ம நாட்டில் இறங்கி அதானியை கண்டுபிடிக்க முடியல. காரணம் என்னென்னா, நம்ம எம்பியவே பதவி நிற்கிது. முகா மைத்ரா அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தால் முகா மைத்ரா பதவியை பறிச்சுட்டாங்க. நீ யாரோட தங்குனன்னு கேட்குறாங்க, எந்த ரூமில் இருந்தேன்னு கேட்குறான். இப்போ நம்ம ஆட்கள் நெருக்கடி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் வெளிநாட்டுக்காரன் அங்கேருந்தே போய் இந்த டேட்டாஸ்லாம் எடுத்து கொடுக்குறான். அது நமக்கு டேட்டாவாக பயன்படுதுன்றதுனால இவர் நெருக்கடி கொடுக்குறாங்க அதானிக்கு. அப்போ இவன் என்ன சொல்கிறான்னா, இப்போ ராகுலுக்கும் அங்கே எடுத்து டேட்டா கொடுக்குறான், அவனுக்கு ஏதாவது லிங்க் இருக்குன்றான். நீ நல்லவனாக இருந்தால் எவனுக்கு எவன் லிங்க் இருந்தால் உனக்கு என்ன? புரியுதா உங்களுக்கு? இது 100க்கு 100 அந்நிய நாட்டோடைய சதி தான். அதானியை ஒழித்து கட்டுவதற்கு அவர்கள் எல்லா வேலையும் செய்கிறார்கள். அவரோட உளவு பிரிவு எல்லா வேலையும் செய்கிறது, அவரோட தொழிலதிபர்களை தூண்டி விடுறான், எக்ஸ்தலத்தை தூண்டி விடுறான், எல்லாத்தையும் தூண்டி விட்டு இன்டர்நேஷ்னல் பேப்பர்ஸ் நம்ம ஏற்கனவே பல முறை பேசியிருக்கோம். ஏன்னா இவர்களுடைய வேட்டை நாயான ஏவல் நாய்களான பத்திரிகைகள் இருக்குது, அமெரிக்கா பத்திரிகைகள், பிரிட்டன் பத்திரிகைகள், இதெல்லாம் இதை பற்றி எழுதி ஹிண்டன்பர்க்கை வந்து பப்ளிசைஸ் பண்ணி அதானிக்கு எதிராக செயல்படுவது 100க்கு 100 உண்மை, யாரும் மறுக்கவே முடியாது. புரியுதா உங்களுக்கு? ஆனால் நீ நல்லவனான்றதான் நான் கேட்குறேன். என் ஊர் காசை, என்னுடைய பென்ஷன் காசை, எங்கள் அப்பனோட பென்ஷன் காசை, எங்கள் சித்தப்பனுடைய ஷேரில் போட வச்ச அந்த காசு, என்ன பங்கு பத்திரங்களை வாங்க வைக்கிற விளம்பரம் கொடுத்து கவர்மெண்ட் காசில் அந்த காசு, எங்கள் அப்பத்தா போட்டு வச்சுருந்த இது பென்ஷன் காசு 5 லட்சம், இது எல்லாத்தையும் பேங்க்கில் போட்டிருந்த காசெல்லாம் இவனுக்கு கொடுத்து அதை கொண்டு போய் நீ வந்து பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுறியே, இது எந்த கணக்கில் சேர்க்குறது?
எல்லாம் சாமானிய மக்கள்
இது எப்படி நாங்கள் ஒன்றிருந்து பிடுங்கிறது, ஒன்றிருந்து எப்படி வாங்குறது? பேங்க்கெல்லாம் ஒளிஞ்சு போக போகுது. ஷேர் டவுன் ஆச்சு அப்படின்னா நீங்கள் போட்டு வச்சுக்க டெபாசிட்டை தரமாட்டேன்னு ஒரு சட்டம் போட்டு வச்சுருக்கேன். அது இன்றைக்கி வரைக்கும் உங்களுக்கு தெரியாது. சராசரி மனிதனுக்கு 10 லட்சம் ஒரு பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறீங்கன்னு வைங்க, அதை கொண்டு பேங்க்குக்காரன் இதில் போடுவான், இதில் ஷேரில் போடுவான். அதில் அவன் ஷேர் இறங்கி அது 3 லட்சம் ஆயிடுச்சுன்னு வைங்க, உங்களுக்கு அந்த 3 லட்சத்தை தான் தருவான், நீங்கள் கட்டின 10 லட்சத்தை தரமாட்டான். modi ஆட்சிக்கு முன்னாடி வர்ற வரைக்கும் அரசு வங்கியெல்லாம் நீங்கள் எத்தனை லட்சத்தை போட்டிங்களோ அத்தனை லட்சம் சேஃப்டியாக கிடக்கும். அதுக்கு ஒரு 10% வருஷத்துக்கு வட்டி தரான், 8% தரான், 6% தரான்னா அந்த வட்டியோடு உங்களுக்கு காசை திருப்பி தரணும். அந்த பணத்தை அவன் எடுக்கவே கூடாது, சேஃப்டி பண்ணணும். ஏன்னா அதை வந்து அந்த பணத்தில் ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்கள் வந்து ரிசர்வ் பேங்க்கில் வைக்கணும். வச்சுட்டு மீதியை தான் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு போகணும் சேஃப்டியாக. ஆனால் இன்றைக்கி இந்த modi ஆட்சி வந்ததுக்கப்புறம் என்னென்னா சட்டத்தையே மாற்றிட்டாங்க. நீங்கள் வந்து பேங்க்கில் போட்டு வச்சுருக்கீங்கன்னா பேங்க் உங்கள் காசை பாதுகாக்கிறான். அதனால் பேங்க் எடுத்த செலவு பண்ணும். சப்போஸ் பேங்க் நஷ்டமாகி மூடிட்டாங்கன்னா உங்களுக்கு திருப்பி காசு வராது, உங்கள் காசு 30% தான் வரும்னு சொல்லி சட்டம் ஏற்றி வச்சுருக்காங்க. அது தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும் அந்த சட்டம்? அப்பாவிகள் மகள் கல்யாணத்துக்கு மகனு கல்யாணத்துக்கு கொண்டு போய் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்ட காசே இன்றைக்கி கிடையாது பேங்க்கில். என்றைக்கு அலறாங்கன்னு மட்டும் பாருங்கள். இதில் பாதிக்கப்பட போகிறவன் பாதி பேருக்கு மேலே பிராமணர்கள். அவன் தான் வந்து ரிஸ்க் எடுத்து பிஸ்னஸ் பண்ண மாட்டான், வட்டிக்கு விட மாட்டான், மோசமான வேலைக்கு போக மாட்டான், சேவிங்கில் வச்சுருப்பான்.
பணத்தை சேகரித்து வச்சுருப்பாங்க, சேமிப்பு.
அவன் தான் அழிய போகிறான். பிஜேபிக்கு ஆட்சிக்கு ஓட்டு போட்டு போட்டு சங்கியாக இருந்து தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் பிராமணர்கள் தான் அழிய போகிறான். இது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். யாரையாவது அந்த சட்டம் இருக்கான்னு போய் செக் பண்ண சொல்லுங்கள் பார்ப்போம். modi வந்ததுக்கப்புறம் என்ன சட்டம் போட்டிருக்காங்க, அதுக்கு முன்னாடி வங்கி சட்டங்கள் எப்படி இருந்ததுன்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி வங்கிகள் எவ்வளோ வட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தான்? 14%, 13% இருந்தா இல்லையா? இன்றைக்கி 6% ஆயிருக்கே, அதுக்கு என்ன காரணம்? அந்த 6% வட்டியை ஒழுங்காக தருவானா? உங்கள் காசு போட்டிருக்க 10 லட்சமோ 5 லட்சமோ திரும்பி வருமானன்றதுக்கே சூரிட்டியே கிடையாது. இப்படி கொள்ளையடித்து எல்லா காசையும் கொண்டு போய் பங்கு பத்திரத்தில் போட்டு அதை அந்த காசை கொண்டு போய் அதானிக்கு கொடுத்து ஒரு பக்கம் ரிஸ்கான பங்கு சந்தையில் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பாதி காசை அதானி போன்றவர்களுக்கு லோனாக கொடுத்துருக்கான். பங்கு சந்தை வீழ்ந்துச்சுன்னா அவனும் ஒளிஞ்சு போயிடான், இவனும் ஒளிஞ்சு போயிடான், நீங்கள் போட்ட 10 லட்சம் டெபாசிட்டும் போயிடும். புரியுதா? இப்படி இருக்குது நாட்டோட நிலைமை. இதில் இவங்க என்ன பண்ணுறான்னா, ராகுல் வந்து தேச விரோதி, நீ செயினை அறுத்தையா இல்லையாடா, அதை சொல்லுங்கடா. தாலி அறுத்தீங்களா இல்லையாடா இருட்டுக்குள்ளே போகிற பொம்பளைகிட்ட, அதை சொல்லுங்கடா முதல்ல. அதை காட்டி கொடுத்தவன் யார், பிடிச்சவன் யாருன்னு பேசுறியே. ஏன்னா நீ செயினை அறுத்தையா இல்லையா, நீ மொல்ல மாதிரியா இல்லையா, முடிச்ச விக்கியா இல்லையா அப்படின்றத நீ முதல்ல சொல்லு.
ம்
இதுதான் இண்டன்பர்க்கில் உள்ள ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அமெரிக்க அது அரசு இந்தியாவை காலி பண்ணணும், இந்திய அரசை நிலைகுலைய செய்யணும், modi அரசை தூக்கணும் அப்படின்றதுக்கான வேலையை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருச்சு.
ம்
எப்போ இண்டன்பர்க் அறிக்கை அதானி மேலே ஃபஸ்ட் டைம் வந்ததோ அப்போயே ஆரம்பிச்சிருச்சு. இவங்க தன்னை கட்டு கட்டி இன்டர்நேஷ்னல் லாபி பண்ணி அதை பண்ணி வக்கீலுக்கு காசை கொடுத்து அங்கே இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் இதில் போய் லண்டனில் இருக்க கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. வக்கீலுக்கு பல ஆயிரம் கோடி ஃபீஸ் கொடுத்துருக்காங்க, நடத்திக்கிட்டு இருக்காங்க. நடத்தி சமாளித்தாங்க, நாங்கள் ஜெயிச்சு உங்களுக்கு வருவோன்னு. இப்போ மீண்டும் இப்போ வீக் ஆனதுக்கப்புறம் திருப்பி அவன் ஏறி அடிக்கிறான். இதை தான் நம்ம பேசியிருக்கோம் ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே.
ம்.
உங்கள் சேனல்லே இருக்கும். பிபிசியை பற்றி அதை பற்றி இதை பற்றி பேசும்போது இந்த அந்நிய சக்திகள்லாம் என்ன செய்கிறான், என்ன செய்ய போகிறான், ஏன்னா என்ன விவகாரத்தெல்லாம் கையில் எடுப்பான் எலெக்ஷன் டைம்லன்னு எல்லாத்தையும் நம்ம பேசியிருக்கோம் 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே. அது முடிஞ்சால் நீங்கள் எடுத்து பாருங்க. அதில் வந்து என்னென்னா, இந்த அந்நிய கைக்கூலி தான் இந்த நாட்டை அழிப்பதற்காகத்தான், ஸ்திரத்தன்மையான ஆட்சி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் பண்ணுறான்றது உண்மை. ஆனால் இவர்கள் நேர்மையானவர்கள் அல்ல, திருடர்களாக இருப்பதால் இவர்கள் தேள் கொட்டியது போல் வெளியில் சொல்ல முடியாமல் அந்த தொழில் சோரஸ் இப்படி பண்ணிட்டான், ராம்ஸ் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி இவங்க அலறாங்க. வெளியில் பேரை சொல்ல முடியல, அமெரிக்கான்ற பேரை
அதில் ராகுல் மீது முழு பழியும் போடுறாங்க, தேச துரோகி.
போடுறாங்க துரோகின்னு சொல்லி.
இவர் ராகுல் ரொம்ப அந்த நாட்டுக்கே அபாயமானவர்னு கங்கனா ரணாவத் எம்பிலாம் சொல்லியிருக்காங்க. இப்போ அடிக்கடி அவங்க பாஜகவுக்கு எதிராக
அவளை வச்சு கனடா பிரதமருக்கு குஷ்பு வச்சு பதில் சொன்னாங்களே, அந்த மாதிரி தாங்க இது.
ம்
கனடா பிரதமருக்கு குஷ்பு வச்சு பதில் சொல்கிறாங்க. குஷ்புனா யாருன்னு தெரியுமா அந்த உலகத்தில்? தமிழ்நாட்டில் திருச்சியில் இருக்கவனுக்கும் மதுரையில் இருக்கவனுக்கும் சேலத்தில் இருக்கவனுக்கும் குஷ்புவை தெரியும். கனடா பிரதமருக்கு குஷ்பு தெரியுமா? அவங்கள அப்படி அசிங்கப்படுத்துகிறாங்களாம் பாரு, ஒரு நடிகையை வச்சு நான் பண்ணுறேன் பாரு அப்படின்னு வச்சுக்கிட்டு ராகுலை எதிர்க்கிறதுக்கு பயன்படுத்துறது கங்கனா ரணாவத். அது என்னென்ன ஒரு சின்ன பையனை வச்சு இது பண்ணுறதுங்க, புரியுதா நீங்கள்?
ம். சின்ன பையனை வச்சு வாடா போடான்னு ஒருத்தனை கூப்பிட்டு அசிங்கப்படுத்தி.
ஆமாம், கூப்பிட்ற அசிங்கப்படுத்துறது இந்த ஏரியாலெல்லாம் செய்வாங்க. அதுக்கப்புறம் இந்த கிட்னி எடுக்கிறதுக்கு சின்ன பையனை விட்டு கூப்பிட்றது வாடா போடான்னு, அதே கதை தாங்க இவங்க.
இப்போ இடி வந்து உண்மையிலேயே அவருக்கு வரப்போகுதுங்கிற மாதிரி இப்போ ஒரு நம்ம கூட பேசணும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி, இடி வந்தால் பிஸ்கட் ரெடின்னு நம்ம ரெண்டு பேரும் பேசின ராகுல் சொன்னது. இப்போ உண்மையிலேயே அவர் வரப்போகுது, நேஷனல் ஹெரால்டு கேஸ் எடுக்கிறாங்க.
அது எல்லாமே எடுப்பாங்க, புது புது கேஸு போடுவாங்க. இல்லை பழைய நேஷனல் ஹெரால்டு கேஸ் இவ்வளோ நாள் என்ன பிடிங்கிட்டு இருந்தாங்கல்ல,
அந்த கேஸ் எனக்கு தெரிஞ்ச ஒரு தொன்று தொட்டு பேசிக்கிட்டு இருக்காங்களே,
10 வருஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தான் வந்து அந்த கேஸே வந்தது. சுப்பிரமணிய சாமி தான் அந்த கேஸை போட்டான். பேர் 10 வருஷமாக என்ன பிடுங்கினாங்க?
10 வருஷம் நீங்கள் தானே ஆட்சியில் இருந்தீங்க, என்ன விசாரிச்சிட்டீங்க? ஸோ இது எல்லாமே நெருக்கடி கொடுக்குற. நீ இங்கே அதானிக்கு நெருக்கடி கொடுத்தேன்னா நான் உனக்கு நெருக்கடி கொடுப்பேன், உன் கட்சிக்காரனுக்கு கொடுப்பேன், உன்னை தேச துரோகின்வேன், நீ வந்து அமெரிக்கா கைக்கூலின்வேன்றது. ஏன் அமெரிக்காவை நீ நேரடியாக எதிர்த்து பாரு பார்ப்போம், உனக்கு மக்கள் ஆதரவு வரும். ஆனால் நீயே திருட அப்படி இருக்கும்போது ஆளாளுக்கு போட்டு அடிக்க தான் செய்வேன், வெளியில் போட்டு அடிக்க தான் செய்வேன். இப்போ நீங்கள் ஒருத்தன் வந்து அவன் பிள்ளையை எப்படி வேணாலும் வளர்த்துக்கலாங்க. அது வந்து தெருப்பொறுக்கி திருடனாக இருந்ததுன்னா எங்கேயா மாட்டிக்கிடுச்சுன்னா ரோட்டில் தர்மடி அடிப்பாங்க. ஊரே சேர்ந்த அங்கே போய் சொல்ல முடியுமா, என் பிள்ளைக்கு பாலும் தேனும் கொடுத்து வளர்த்தேன், இப்படி போட்டு ஆளாளுக்கு ரோட்டில் போகிற வரவெல்லாம் போட்டு அடிக்கிறீங்களே அப்படின்னு கேட்க முடியுமா? அதே இது அது நல்ல பிள்ளையாக இருந்ததுன்னா அது மேலே தூசி விழுந்தால் கூட நம்ம போய் கேட்க முடியும், எப்படா என் பையனை இந்த மாதிரி சொன்னேன் பேசினேன், கையை நீட்டி பேசுறியான்ற கையை நீட்டினாலே அவன் கையை உடச்சிடலாம் ஒரு நல்ல பிள்ளையாக இருந்தால். ஆனால் நாதாரி பிள்ளையை திருட்டு பிள்ளையை பெற்று வச்சுருந்தீங்கன்னா அது போய் எங்கேயா கொள்ளையடிச்சு எங்கேயாவது செயின் எடுத்து மாட்டிக்கிச்சுன்னா ரோட்லேயே சிக்கிறவன் பூரா போட்டு அடிப்பானா இல்லையா? அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு பிஜேபி. நீ தாலி அறுப்பு திருடன்னு தெரிஞ்சால் உன்னை போட்டு அடிக்க தான் செய்வாங்க. நீ கத்துற கைக்கூலி வெளிநாட்டுக்காரன் அடிக்கிறான், ரோட்டில் போகிற வரவெல்லாம் எப்படி அடிக்கலாம், நான் அவன்கிட்ட தான் செயின் அறுத்தேன், நீலாம் எதுக்கு போட்ட நீ அடிக்கிற, நீலாம் யாருன்ற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காங்க இப்போ.
கண்டிப்பாக rahulgandhi இப்படி சொன்னதை அதற்கு விமர்சனமாக அவர்கள் எதிர்க்க வேண்டியவர்களை எதிர்க்க திராணி இல்லாமல், நீங்கள் உண்மையிலே இந்திய இறையாண்மை இருந்தால் நீங்கள் என்ன செய்திருக்கணும், அதை செய்யாமல் rahulgandhi யை தேச துரோகி, அபாயகரமானவர், நாட்டுக்கு ஆபத்தானவர், கங்கனா வைத்தெல்லாம் பேச வைப்பது, இடி கேஸை எடுக்குது, அந்த நேஷனல் ஹெரால்டு.
இல்லை, நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா சோரஸை போட்டு அடிங்க. அவன் வந்து ஒரு பெரிய கிரிமினல், அவன் வந்து சிஏ ஆள் தான், அவன் உளவு அமைப்பு ஏற்படுத்தின ஒரு ஆள் தான். அவனை வச்சு தொழிலதிபர்ன்ற ஒரு பேனரை காமிச்சு அவனை வச்சு காசு அமெரிக்க அரசு வந்து அவன்கிட்ட காசு கொடுக்கும். அவன் வந்து வேறு எதுக்கெல்லாம் செலவு பண்ணுவான், ஆயிரக்கணக்கான கோடிகள் செலவு பண்ணி ஒரு தொழிலதிபர்ன்ற மாதிரி அவருக்கு இவ்வளோ லாபம் வருது. அவர் ஒரு தொழிலதிபருக்கு என்ன பிடுங்குற வேலை, அவனுக்கு ட்ரஸ்ட்டு வச்சுக்கிட்டு இன்னொரு நாட்டில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறதா ஒரு தொழிலதிபர் வேலை. அவன் எப்படி தொழிலதிபர் ஆக முடியும்? சோரஸ்ன்றவன் தொழிலதிபர் வேலை என்னங்க? நீங்கள் வியாபாரம் பார்க்கணும், தொழில் பண்ணணும், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணணும். நீங்கள் வந்து இன்னொரு நாட்டுக்குள்ளே புகுந்து இதில் இவன் இவ்வளோ பண்ணியிருக்கான் அவ்வளோ பண்ணியிருக்கான்னு சொல்லி நீ பார்க்குற அப்படின்னா நீ தொழிலதிபர் கிடையாது, நீ வந்து உளவாளி. ஒரு நாடால் தொழிலதிபராக ஃபோக்கஸ் பண்ணப்படக்கூடிய ஒரு அந்த நாட்டோடைய உளவு பிரிவு சேர்ந்த ஒரு தனி. அவனை போட்டு அடிங்கன்ற, அவனை போட்டு அடி, அவனை இப்போ தோல் உரிச்சு காட்டு, இவன் சிஏ ஏஜென்ட்ன்றதை எல்லாத்தையும் விரித்து போடு, இது அமெரிக்கா வந்து இந்த மாதிரி பின்புலத்துலேருந்து செயல்படுது, இதில் இந்தந்த நாடுகள்லாம் தலையிடுதுன்னு அதை போட்டு விட.
இதை பேசாம இந்திய இல்லை, அதான் இதை பேசாம இந்திய இறையாண்மையின் மீது தனக்கு அக்கறை இருப்பது போல் காண்பித்துக் கொள்வது முழுக்க ஒரு பகல் வேஷம்தான் அப்படிங்கிற.
அதை தான் நீ அவனை போட்டாடி, அமெரிக்கனை போட்டாடி, G7 போட்டாடி, உனக்கு எவன் வேணா துரோகம் பண்ணுறான், நான் அப்படி தான்டா சீட்டிங் பண்ணுவேன், என் ஊர்ரா போலீஸில் போய் சொல்லு, என் தெருவுக்காரன் நான் செயின் அறுப்பு தாலி அறுத்துட்டேன், என்கிட்ட செலவு காசு இல்லை, அந்த அம்மா 10 பவுன் செயின் போடுது, எனக்கு உறுத்துது, எனக்கு இப்போ 2 லட்ச ரூபா எனக்கு அர்ஜென்ட்டாக தேவை, என் தெருக்கார பொம்பளை நான் அடிச்சிட்டேன், நான் வேணால் செயினை திருப்பி கொடுத்துறேன், புரியுதா உங்களுக்கு அப்படின்னு சண்டை போடு.
கண்டிப்பாக ஒரு பாஜக வைத்த விமர்சனத்துக்கு பின்னால் என்னென்ன அரசியல் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப நுட்பமாக சொல்லிட்டீங்க. அது rahulgandhi மீது கல்லெறிவதன் மூலமாக இவர்கள் லாபமாக தப்பிச்சுக்கிறாங்க.
இல்லை, அவங்க எப்படி பார்க்குறாங்க, முக்கியமான பாயிண்ட் இதுதான்.
பல்வேறு கேள்விகளுக்கு.
எப்படி பார்க்குறாங்கன்னா, சர்வதேச அளவில் ஒரு லாபி பண்ணி modi ஆட்சியை ஒழிப்பதற்கும், ஏன்னா குறுக்கு வழியில் சில தொழிலதிபர்களை இவன் வளர்த்து கொண்டு வந்து நான் இன்டர்நேஷ்னல் லெவலில் பெருசாக காட்டுறான், இவங்களை இப்பயே தட்டி காலி பண்ணி இவங்களோட அடிப்படையை உருவணும்னு சொல்லி அவன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது உண்மை. அதை வந்து ராகுல் கையில் எடுத்து இந்திய மக்கள் மத்தியில் அதை பிரபலமாக பாரு, திருடன் ஊரே சொல்லுது பாரு, இவன் எப்படிலாம் காசு அடிச்சிருக்கான் பார்த்தியா, இவன் உன் காசை தான் அடிச்சுட்டு போயிருக்கான், அவன் பேங்க் காசு அடிச்சுட்டு போயிருக்கான், அவன் டெபாசிட் காசை அடிச்சுட்டு போய் இவனுக்கு லோனாக கொடுத்துருக்கான், உன் டெபாசிட் காசை அவனுக்கு லோனாக கொடுத்து அதை 9 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணியிருக்கான் பார்த்துக்க, உன் காசு பூரா போயிடுச்சு, நீ வீட்டில் இருக்கேன்னு இருக்காத சும்மா, உன் காசும் தான் போயிருக்கு, உன்னோட டேக்ஸ் காசும் தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, வெளிநாடு மற்றும் உள்நாடு ரெண்டு பக்கமும் இவங்களுக்கு நெருக்கடி வரும்போது ராகுலையும் அந்த வெளிநாட்டு சக்திகளையும் ஒன்றா கோர்த்து விட்றாங்க இவங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கு லிங்க் இருக்குது, அவன் சொல்லி தான் இவன் பண்ணுறான்னா, நீ திருடன் தானடா, நீ திருடன் பண்ணுறான், நீ எதிர்த்து இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் பண்ணு, சைனா மாதிரி பண்ணு, ரஷ்யா மாதிரி பண்ணு, எதிர்த்து நில்லு.
கண்டிப்பாக
நீ போய் அவனோடையும் கூட்டணி போடுவ, இஸ்ரேல்காரன்ட்டையும் போர்ட் எடுத்துகிட்டு அவனுக்கு ஆயுதம் சப்ளை பண்ணுவ, எல்லாத்தையும் பண்ணிவிட்டு நீ இதையும் பண்ணுவேன்னா எப்படி இந்திய மக்கள் உன்னை நம்புவாங்க?
கண்டிப்பாக ஒரு சாதாரண விஷயத்துக்கு பின்னால் எவ்வளோ பெரிய ஒரு ஜியோ பாலிடிக்ஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப நுட்பமாக வழக்கமான உங்களுடைய பாணியில் சொல்லியிருக்கீங்க. ராகுலுக்கு ஈடி வருமா, ராகுலை ஏன் இவர்கள் குறிவைக்கிறார்கள், இவர்கள் பேசுகிற அரசியலுக்கு இவர்கள் முதலில் உண்மையாக இருக்கிறாங்களா, இவர்கள் விமர்சிக்கிற அந்த அரசியலுக்கு இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறத ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. நன்றி.